ஹாய் whyman channel நேயர்களே, kolkatha மருத்துவ மாணவி கொலை சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை ஏறக்குறைய எல்லா சேனல்லையும் எல்லா சோஷியல் மீடியாலையும் டெய்லி இப்போ அதை வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பக்கத்து நாடுகள்லாம் கூட இதுக்கு ஆதரவு தெரிவித்து உலக சுகாதார அமைப்பில் போயிட்டு இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி ரெக்கமெண்டேஷன் அதெல்லாம் பேசக்கூடிய பொருளாக மாறி இருக்கு. நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த பொண்ணுக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் ஓகே, எதுக்கு வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியா ஃபுல்லாக ஒரு போராட்டம் தேவைதானா, தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் தேவைதானா, அதனால் என்ன நடக்க போகுது? இப்போ அந்த பொண்ணு அந்த மாதிரி செஞ்சவனை உடனே அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு மேலே வேற என்ன இருக்குது, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுறதை கேட்குறோம். இந்த கொலைக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசும்போது நார்மலாகவே சில பேர் வந்து எந்த சமூக அக்கறை இல்லாமலோ அல்லது வந்து அதை பற்றி தெரியாமலோ அக்கம் பக்கம் சில பேர் பேசிக்கிறத வச்சு அந்த பொண்ணு மேலே என்ன தப்பு இருந்திருக்கும்பா, அது ஏற்கனவே ஏதாவது தவறான தொடர்போ இல்லை அந்த மாதிரி என்ன இருந்திருக்கலாமா அப்படின்னு பேசுகிற பேச்சு, இல்லை அதனுடைய ட்ரெஸ் கோடு எப்படி இருந்திருக்கும், அதனால் சில பேருக்கு ஒரு தவறான எண்ணம் தோன்றி இருக்குமா அப்படின்னு சொல்கிற சில பேருடைய பேச்சு, இப்படி சமூகத்தில் நிறைய விஷயங்கள் வந்திருந்தாலும் பொதுவான ஒரு அபிப்பிராயம் என்னென்னா, இந்த போராட்டம் அகில இந்திய நடத்துறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கும் அங்கே செய்த தவறுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, இல்லை கேரளாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இல்லை இந்திய அளவில் நடத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை சாதாரணமான ஆட்கள் கேட்குறாங்க. அது நியாயமான ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போது எல்லார் மத்தியிலையும் ஒரு புதுவான ஒரு கேள்வி வந்திருக்கு, பயமும் வந்திருக்கு. டாக்டர் படித்த அறிவாளி, அவங்க மூலியமாக ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய அறிவை விருத்தி செஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட் அவங்க படிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுடைய இறப்புக்கும் சாதாரணவங்களுடைய இறப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. எல்லாமே உயிர் தான், எல்லாத்தையும் நான் வந்து குறைச்சி மதிப்பிடல. ஆனால் இப்படிப்பட்ட உயிர்கள் ஒரு முக்கியமான ஒரு உயிர் தான். அது இப்போ எவ்வளோ பேர் ஆக்சிடெண்ட்டில் செத்து போகிறாங்க, டாக்டர்ஸ் அது இதெல்லாம் நிறைய பேர். ஆனால் அது வந்து ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட மனித தவறுகள், அதுவும் ஒரு சைக்கோ மாதிரி மிக கொடுமையாக அவங்கள கொடுமைப்படுத்தி அப்படிப்பட்ட அந்த செய்தியெல்லாம் படிக்கும்போது 90 டிகிரியில் காலை வளைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இவெல்லாம் மனுஷனா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்குது. ஆனால் இன்னொரு கேள்வி சாதாரண மக்கள் சமூக வலைதளங்கள்ல வந்தது என்னன்னா, இது வந்து கொலையா தற்கொலையா அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி வந்தது. ஏன்னா முதல்ல ரிப்போர்ட் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மகள் தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்ற தகவலை தான் அவங்க வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அது மருத்துவமனை நிர்வாகமும் கொடுக்குது, போலீஸும் கொடுக்குறாங்க. அப்போது எந்த விதமான தற்கொலைக்கான காரணமும் இல்லாத சூழ்நிலையில் திடீர்னு தன்னுடைய மகள் தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அங்கே என்ன பிரச்சனைன்னு அந்த பெற்றோருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. அவங்க வராங்க. வந்த பிறகு அவங்கள ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே அந்த டெட் பாடியை பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்கலை. இப்போ இது ஒரு சந்தேகத்தை அந்த இடத்துல ஏற்படுத்துது. ஏன் அவங்கள பார்க்க அனுமதிக்கலை உடனடியாக? ஏன் அதை வந்து, அதாவது ஒரு சூசைட் பண்ணி சாவறதுக்குன்னா நிறைய மெத்தட் இருக்குது. சாதாரணமாக ஹேங்கிங் பண்ணாங்கன்னா ஈஸியாக தெரியும் ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லலாம். யாராவது அடித்து கொலை பண்ணி ஹேங் பண்ணி விட்டுருந்தா கூட ஹேங் பண்ணியிருக்கு, அதனால இது வந்து சூசைடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது பார்த்த உடனே தெரியும், மிக பலமான காயங்கள் உடம்பு ஃபுல்லாக இருக்குது, ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க, தலையில் அடிபட்டிருக்கு, ஷோல்டரில் அடிபட்டிருக்கு, கையில் அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு, சொல்லக்கூடாத பாகம் எல்லா இடங்கள்லையுமே ரத்த கசிவு இருக்குது, எலும்பெல்லாம் உடஞ்சிருக்கு. இப்போது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்லையும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இறந்ததுக்கான காரணம் கழுத்தை நெரிச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டுதான் அவங்க இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதே மாதிரி லங்ஸில் அங்கே வந்து இரத்த கசிவு இருக்குன்னு சொல்கிறாங்க. 14 இடங்கள்ல வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் முழுக்க பல்வேறு இடங்கள்ல இரத்த கட்டி, அதாவது ரத்தம் கட்டியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெரிய செய்தியாக சமூக வலைதளங்களில் வந்தது வந்து 150 மில்லி லிட்டர், சாரி 150 மில்லி அந்த ஃபோம் இருந்ததாக சொல்கிறாங்கல்ல, அது வந்து தவறான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சில பேர் சொல்கிறாங்க. இந்த ரிப்போர்ட்லேயும் ஃப்ளூயிட் தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி எதுவும் சொல்லலை அப்போது. ஏன்னா ஒரு தனி மனிதன் இப்படிப்பட்ட மிருகத்தனமான செயலில் ஈடுபட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. அப்போ அது ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. 90 டிகிரி ஒரு ஆளுடைய காலை வந்து பிரித்து வைக்கணும்னு சொன்னால் தனியாக ஒரு ஆளால் பண்ண முடியாது அப்படின்றது. உதடுகள், காது, கன்னம், இந்த மாதிரி மூக்கு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது கண்டிப்பாக தனிப்பட்ட ஒரு ஆளால் செஞ்சிருக்க முடியாது அப்படின்றது க்ளீனாக புரியுது. இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு அது சில தெளிவுகள்லாம் கிடைக்கும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அந்த ஹாஸ்பிட்டலுடைய பிரின்சிபல் வந்து ராஜினாமா பண்ணுறார். அவர் ராஜினாமா ஏன் பண்ணார், ஏன் வந்து ரிசைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேள்வி, ஒரு சந்தேகத்தை எழுப்பின உடனே உடனடியாக திரும்பவும் அதை அவர் அங்கே ஜாயின் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த டைமில் வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லாக ஒரு 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அதில் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு 2-3 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஏன் இதை உடனடியாக அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு டவுட் வந்திருக்கு. அதே மாதிரி அந்த சம்பவம் நடந்த அந்த ரூமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய அங்கெல்லாம் தடயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சுவர்லாம் அடித்து, அதாவது உடச்சி ஒரு ரிப்பேரிங் ஒர்க்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. அப்போது இந்த கோர்ட்டே வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எதனால் இதை உடைச்சிங்க, நீங்கள் ரீவேம்ப் பண்ணுறதுனா இந்த நேரத்தில் அதை உடைக்க சொல்லி உத்தரவு கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை, சந்தேகத்தை அவங்க எழுப்பியிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் தரப்பில் அங்கத்த கொல்கத்தாவினுடைய கமிஷனர் அவர் வந்து நாங்கள் என்ன செய்ய முடியும், இதுக்கு மேலே எங்களால் எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்லாம் சொன்னவங்க இப்போது சிபிஐ விசாரணையில் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரின்சிபல் மேலே டவுட் வந்திருக்கு. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணையை துவங்கியிருக்காங்க. அவர் அநேகமாக அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய ஹிஸ்டரி பார்க்கும்போது படு மோசமாக இருக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அவரை பற்றி பேட்டி கொடுக்கும்போது, நான் சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸுங்க, எதிரிங்க இல்லை, அவர் கூட படித்தவங்க, இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்களா, ஹைலி கரப்டட் பர்சன் அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஒய்ஃபு கிட்ட கூட ரொம்ப தவறாக நடந்துக்கிட்டாரு, அவர் மேலே அப்படியே ஒரு கேஸு கூட அலிகேஷன் கூட இருக்குது. இப்படியெல்லாம் அங்கே வந்து முறைகேடான அந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்கக்கூடிய டெண்டரில் நிறைய மிஸ்டேக் நடந்திருக்கு, நிறைய மால் ப்ராக்டிசஸ்லாம் நடக்குது அப்படின்லாம் சொல்லி அவர் மேலே எக்கச்சக்கமான மருத்துவ சீர்கேடுகள் அந்த மருத்துவ நிர்வாகத்தில், ஃபைனான்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து சீர்கேடு நிறைய நடக்கும் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு அபிப்பிராயத்தை சொல்கிறாங்க. அவர் வரும்போது கூட எப்படி வருவாருன்னா, ஒரு பெரிய அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற மாதிரி பாடி கார்டோடு தான் அவர் வருவாராம். அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப பெரிய அளவில் டாமினேட் பண்ணியிருந்திருக்காரு. இப்போ நம்ம ஏற்கனவே அந்த கொலை பண்ண குற்றவாளின்னு சொல்லி கைது பண்ண வச்சிருக்கிறவரை பற்றி நிறைய பார்த்துருக்காங்க, கேட்டிருக்கோம் நம்ம. அவர் வந்து ஒரு போலீஸ் சர்வீஸில் அவங்க போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்து அவர் எவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டான் அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் அந்த ஒருவர் தான் இதுக்கு காரணமாக இல்லை இதுக்கு வேற எதனா அரசியல் பின்னணி இருக்கு? அந்த மருந்து வாங்கிறது, மாத்திரைகள் வாங்கிறது, இதுல எல்லாம் கூட ஊழல் நடந்திருக்கு, கடுமையான கரப்ஷன் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயங்களை அந்த பெண் ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சுக்கிட்டு தட்டி கேட்கறதுக்கு அவங்க கேள்விகளை எழுப்பியிருக்காங்கன்றது தான் இப்போ வரக்கூடிய தகவல் சொல்லுது. அப்போது இதை அவங்க அப்படி கேட்டதுனால அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அங்கே உருவாகி இருக்கு. அதனால் இந்த கொலை அந்த ஆங்கிளில் இது வெறுமனே வந்து rape பண்ணோன்றதுக்காக நடந்தது இல்லை, அப்படி ஒரு சிருஷ்டிக்கப்பட்டிருக்கலாம். உண்மையிலேயே இந்த மருத்துவமனை நிர்வாகத்தின் மேல் இருந்த தவறுகளை இந்த பெண் தெரிந்து கொண்டு அதை கேள்வி கேட்டதனால அவங்களுக்கு கொலை முயற்சியை செய்து அவங்கள கொலை பண்ணியிருக்கலாம், அதான் காரணமாக இருக்கலாம், அதுக்கு இந்த பிரின்சிபல் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே யாரெல்லாம் வராங்க பார்த்தீங்கன்னா 4 ஸ்டூடெண்ட்டுங்களையும் இப்போ சந்தேகத்தின் பேரில் அவங்களையும் இது பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளவு கொடூரமாக ஒருத்தர் வந்து கொலை செய்யப்படணும்னா நிச்சயமாக தனி நபரால் முடிஞ்சிருக்காது. இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவனெல்லாம் நிற்க வச்சு அப்படியே வெட்டணுங்க, குத்துனாங்க, அவனை சாவச்சுனாங்க, சுட்டுனாங்க, அப்படி எப்படின்னு அந்த இடத்துல அதாங்க அந்த அரேபிய கண்ட்ரியெல்லாம் பாருங்கள், நல்ல தண்டனை கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் செஞ்சாதாங்க இந்த நாடு திருந்தும், இனிமேல் அடுத்தவன் பார்த்து பயப்படுவான் அப்படின்லாம் சொல்லி நிறையா விஷயத்த சொல்கிறாங்க. இது கோபத்தில் எமோஷனில் நம்ம சொல்கிற வார்த்தைகள் தான், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம சகோதரிக்கு, நம்ம மனைவிக்கு, நம்ம அம்மாவுக்கு, நம்மளுடைய பெண்களுக்கு, பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்தால் நிச்சயமாக அப்படிப்பட்ட கோபம் நியாயமான மனிதர்களுக்கு வரதான் செய்யும். அப்போது உலக நாடுகள்லாம் இதை பற்றி எப்படி பேசுகிறாங்க, இல்லை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தண்டனை எல்லாம் முன்னேறிய நாடெல்லாம் இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸு இந்த மாதிரி கண்ட்ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துலேருந்து 15 வருஷம் வரைக்கும் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தான் பொதுவாக எல்லா இடங்கள்லையும் இருக்குது.
சைனால அவங்கள வந்து ஷூட் பண்ணுறாங்க, இல்லைன்னா அந்த உறுப்பையே கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனையை வச்சுருக்காங்க. அரபு கண்ட்ரிலெல்லாம் கழுத்தை வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் உடனடியாக பெருசாக விசாரணையெல்லாம் நடத்தலாம் இல்லை, இருந்தால் தெரிஞ்ச உடனே அவனை பிடிச்சி கழுத்தை வெட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தண்டனையெல்லாம் சில நாடுகளில் இருக்குது. ஆனால் இவ்வளவு மோசமான அல்லது இவ்வளவு பெரிய தண்டனைகள் இருக்கக்கூடிய நாடுகளில் அதனால் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் நடக்காமல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் அங்கேயும் நடக்க தான் செய்யுது. அப்போது பிரச்சனையினுடைய ஆணி வேர் எங்கே இருக்குது, அதை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு முக்கியமாக பார்க்கணும்னு நினைக்கிற இந்த வீடியோ ப்ரோக்ராம். ஏன்னா கொல்கத்தாவில் நடக்கக்கூடிய போராட்டங்கள், அதில் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய நோக்கம் அந்த மாணவிக்கு ஏற்பட்ட மாதிரி இனி ஒரு சம்பவம் இங்கே நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு போராட்டமாகவோ, பெண்களுக்கான பாதுகாப்பு இனிமேல் அதிகமாக இருக்கணும் என்பதற்கான ஒரு போராட்டம் மாதிரி தெரியல. அது அந்த போராட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக அவங்களுடைய பேரை கெடுக்கணும், அது மூலயமா நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்ற மாதிரி மட்டும்தான் அந்த போராட்டம் போயிட்டு இருக்கே தவிர, இந்த மருத்துவ சங்கம் இருக்குல்ல, ஆல் இண்டியா மெடிக்கல் அசோசியேஷன், அவங்க 5 நிபந்தனைகளை வைக்கிறாங்க, அதாவது கோரிக்கையை வைக்கிறாங்க. அதில் முக்கியமானது, இன்னைக்கு இருக்க சட்டங்கள் வந்து மருத்துவ ஊழியர்களுக்கு, குறிப்பாக டாக்டர்ஸ்களுக்கு தேவையான பாதுகாப்பை அளிக்கக்கூடிய உரிமையை கொடுக்குற மாதிரி இல்லை, அந்த சட்டத்தில் மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ரெண்டாவது கோரிக்கை, மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான, அதுவும் நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்குற மாதிரியான சூழ்நிலை மருத்துவமனையில் இருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நியாயமான, நேர்மையான, ஒரு கௌரவமான ஒரு அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படிப்பட்ட டிமாண்டெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் அரசியல் காரணங்களுக்காக போராடுறதையும் சில நேரங்களில் சில இந்த இடங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது என்னதான் இதுக்கு தீர்வு அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக பாருங்கள், டாக்டர்ஸ், என் பொண்ணு டாக்டர், என் பையன் டாக்டர், எங்கள் வீட்டில் எல்லாம் இவங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அந்த டாக்டருங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது பாருங்கள். அவங்க முறையாக போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ரூம் கூட கிடையாது. ஆடிட்டோரியத்தில் போயிட்டு அவங்க படுக்கணுன்ற மாதிரி நிலைமை தான் இருக்குது. அங்கே இன்னும் அந்த ஹாஸ்பிட்டலுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்குள்ளே இருக்க வசதியெல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசினா அது இன்னும் நிறைய நீண்டுக்கிட்டே போகும். அது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்தியாவிலேயே முதல் முதல் வந்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னால் அதுதான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கு.
அந்த ஹாஸ்பிட்டலே இவ்வளவு மோசமான நிலைமைனா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற ஹாஸ்பிட்டல்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அவங்களுக்கு பணிச்சுமை அந்த மாதிரி அதிகமாக இருக்குது. எப்படிப்பட்டதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு உலகம் முழுக்க இப்போ அமெரிக்கா எடுத்துங்க, வளர்ந்த நாடு, முன்னேறிய நாடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாட்டில் 10,000 பேருக்கு 33 டாக்டர் இருக்காங்க. இதுதான் டாப்புன்னு சொல்கிற மாதிரி வளர்ந்த நாடுன்னு சொல்கிற சூப்பர் ஹீரோன்னு சொல்கிற அந்த அமெரிக்காவில் 10,000 பேர் மக்கள் தொகை இருந்ததுன்னா 33 பேர் டாக்டர்ஸ் இருக்காங்க. உலகத்தினுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 10,000க்கு 21 பேர் வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்தியாவினுடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 7.3 பேர் தான் வந்து டாக்டர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அப்போது ஒரு உலக சராசரிக்கு நம்ம போனோம்னு சொன்னாலே இன்னும் 2 மடங்கு, இப்போ இருக்கிறத விட இன்னும் 2 மடங்கு அதிகமான டாக்டர்ஸ் வந்து தேவை. ஆனால் நம்மளுடைய அரசாங்கம் இதில் வந்து ஒரு டிமாண்ட் வச்சுக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி டாக்டர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டு, டாக்டர்ஸ் படிக்கிறத வந்து சீட்டை இன்னும் அதிகப்படுத்தாமல் கம்மியாகவே வச்சுருக்காங்க. அப்போ அது இந்தியா போன்ற நாடுகளில் சுகாதாரம் என்பது அந்த அளவுக்கு இல்லாத ஒரு நாடுகளில், அதுக்காக அதிகமாக பட்ஜெட்டில் காசு ஒதுக்காத நாடுகளில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், உண்மையிலே சொல்லப்போனால் பல்வேறு விதமான வியாதிகள் அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் டாக்டருடைய தேவைகள் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும்னா அதுக்கேற்ற டாக்டர்ஸ் அமெரிக்கா லெவலுக்கு ஒரு 33 31 பேர் ஒரு 10,000 பேருக்கு வரணும்னு சொன்னால் இன்றைக்கி இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் பத்தவே பத்தாது. இதே மாதிரி இப்போ 7 31 பார்த்தீங்கன்னா எத்தனை மடங்கு தேவைன்னு நினச்சி பாருங்கள். அவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் தேவை நமக்கு. அப்போ அவ்வளவு கல்லூரிகள் தேவை, அவ்வளவு பேர் படிக்க வேண்டியிருக்கு, அவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவ்வளோ டாக்டர்ஸ் வரும்போது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, அதுக்கேற்ற பாதுகாப்பு வசதியும் வந்து செஞ்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. இது எந்த அரசாங்கத்துக்கு இருக்கும்? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் இந்த பொறுப்பு இருக்குது. இப்போ மத்திய அரசாங்கம் இந்த மருத்துவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே எல்லா தொழிலாளர்களுக்கும் ஒரு பாதுகாப்பான வேலை சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பது பொதுவான விஷயம். குறிப்பாக டாக்டர்ஸ்க்கே இவ்வளோ மோசமாக இருக்குன்றது தான் ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை சரி பண்ண வேண்டியது இந்த அரசனுடைய கடமையாக நாங்கள் பார்க்குறோம். இப்போது பொதுவாக சமுதாயத்தில் என்ன பேசுகிறாங்கன்னு நான் சொன்னேன் ஆரம்பத்தில், அந்த பொண்ணு மேலே என்ன தப்பு இருக்குமா, அதனுடைய ஆட்டிடியூடில் என்ன மிஸ்டேக் இருக்குமா, அதனுடைய ட்ரெஸ் கோடில் என்ன மிஸ்டேக் இருக்குமா அப்படின்லாம் சொல்லி பார்க்குறோம். இப்போது பெண் உரிமையாளர்கள், பெண்ணியம் பேசுகிறவங்க எல்லாருமே வந்து பொதுவாக ஒரு டிமாண்டை நம்ம சொல்கிறத பார்த்துருக்கோம். இப்போ காலேஜில் சின்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லாருக்குமே பள்ளிக்கூடங்களில் சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம் குட் டச் பேட் டச் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. இந்த குட் டச் பேட் டச் வந்து சொல்லி கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு நம்ம முன்னேறி இருக்கோம். பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். தவறு நடந்தால் இம்மிடியட்டாக கேள்வி கேட்கணும், அதை தட்டி கேட்கணும், அதுக்காக தயங்கக்கூடாது. எது நமக்கு ஏதாவது ஆயிடுமோ இல்லை நமக்கு இதனால் பிரச்சனை வருமோ அப்படின்லாம் தயங்காமல் பதில் சொல்லணும், கேள்வி கேட்கணும் அப்படின்லாம் நிறைய விஷயத்த சொல்லித்தரோம். யாருக்கு? பெண்களுக்கு. குட் டச் எது பேட் டச் எதுன்னு பெண்களுக்கு சொல்லித்தரோம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆணி வேறாக இருக்கிறது எதுவோ அதை தான் களையணும். இப்போ அப்படி பார்க்கும்போது குட் டச் பேட் டச் சொல்லித்தர பெற்றோர்கள் அது பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னால், பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னால் அவங்க வீட்டில் இருக்க ஆண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பேட் டச் எல்லாம் செய்யக்கூடாது, அது தப்புன்னு சொல்லி கொடுத்துட்டாலே அதுக்கப்புறம் குட் டச் பேட் டச் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே பெண்களுக்கு இருக்காது. அந்த பதாகையை இந்த போராட்டத்தில் kolkatha முழுவதும் மிகப்பெரிய அளவில் அந்த பதாகை இருந்தது. உண்மையிலேயே ஒரு பெருமைப்படக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பெண்கள் தான் உஷாராக இருக்கணும், பெண்கள் தான் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்கள் வந்து இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரியே ஒரு இது கிரியேட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு பெற்றோர்கள் இருக்காங்க. பெண்ணுக்கு எப்படி பேட் டச்சை வந்து சொல்லி கொடுத்து இதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் இன்றைய சமூகத்துக்கு இருக்குது. அது குறிப்பாக எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையோடு குழந்தைகளை நம்ம வளர்த்து கொண்டு வந்தால் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் என்னதான் தண்டனைகளை பெருக்கினாலும் அது வந்து மாறாது, ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் ஆகும். இப்படிப்பட்ட மனோநிலையோடு சமூகத்தில் எல்லாரையும் நம்ம வளர்த்து கொண்டு வரணுன்றது தான் இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்க. மொத்தத்தில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்த பிறகு இந்த மாதிரி இப்போ இந்தியாவில் போராட்டம் நடந்தோன்னு நடக்காமல் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட தமிழ்நாட்டில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ அந்த வீடியோக்குள்ளே நான் போகலை. ஆனால் ஏன்னா இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சமூகத்தில் ஆணுக்கு நிகராக பெண்களை மதிக்கக்கூடிய அளவுக்கு மகாத்மா காந்தி சொன்னார், எப்போ மிட் நைட்டில் ஒரு பொண்ணு உடம்பு ஃபுல்லாக நகையை போட்டுக்கிட்டு சுதந்திரமாக போயிட்டு வர முடியுதோ, போயிட்டு வீட்டுக்கு திரும்ப முடியுதோ, அப்போ தான் சுதந்திரம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி அவர் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொன்னார். நகையெல்லாம் இல்லை, இப்போது எதுவுமே இல்லைனாலும் சரி, பணமே இல்லைனாலும் சரி, ஒரு பெண் அந்த டைமில் போயிட்டு வர்றதுன்றது இன்றைக்கும் கேள்விக்குறிதான். மிகப்பெரிய அளவில் மாற்றம் குறிப்பாக இந்திய சமூகத்தில் தேவைப்படுது. பெண் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. பெண் படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கருத்து தான் இங்கே மேலோங்கி நிற்குது. அதையெல்லாம் உடைச்சி தகர்த்து இன்னைக்கு பெண்கள், அதுவும் குறிப்பாக ஐடி செக்டர்லாம் வந்த பிறகு, கால் சென்டர்லாம் வந்த பிறகு, அவங்க மிட் நைட்டில் கேபில் போயிட்டு வந்து வேலையை நைட்டெல்லாம் வேலை செய்கிற மாதிரி எல்லா செக்ஷன்லேயும் மிகப்பெரிய முன்னேற்றம் உலகமெல்லாம் எந்த அளவுக்கு போயிருக்கோ அதில் ஒரு சிறு பகுதி முன்னேற்றத்தை நம்ம இந்தியா பெற்றிருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு ஈக்குவாலிட்டி, பெண்களை அது என்னமோ உரிமை கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்கு தேவையானதை அவங்க எடுத்துக்கிறாங்க, அவங்க செஞ்சுப்பாங்க, நம்ம யாரும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற அடிப்படையில் நம்ம வீட்டில் இருக்கவங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணா. இப்போ கேரளா கவர்மெண்ட்டு ஒரு புதிய பாடத்திட்டத்தில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாடத்திட்டத்தில் அப்பா உட்காந்து பேப்பர் படிப்பார், பையன் விளையாடிட்டு இருப்பான், பொண்ணு வீடு பெருகிட்டு இருக்க மாதிரியான படங்கள் தான் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம் இவ்வளவு காலம். கேரளாவில் அப்படியே உல்டாவாக மாற்றி பையன் பெருக்கிற மாதிரி, பொண்ணு விளையாடுற மாதிரி, அம்மா படிக்கிற மாதிரி, அப்பா சமையல் செய்கிற மாதிரியான ஒரு படத்தை சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி படத்தில் மாற்றிருக்காங்க. இது மிகப்பெரிய தைரியம் வேணும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, இதை சொல்கிறதுக்கு. அந்த அரசாங்கம் தைரியமாக அதை சொல்லியிருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் சமூகத்தில் வரும்பொழுது தான் இப்படிப்பட்ட தவறுகள் குறையும், தனி நபருடைய பிரச்சனையாக இது மாறும். இந்த மாதிரி ஒரு சமூகமே குற்றவாளியாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதை இந்த சமூகம் செய்வதற்கு மத்திய அரசு அந்த செக்ஷனுக்கு தேவையான அளவுக்கு, குறிப்பாக அந்த குடும்பத்துக்கு நீங்கள் எத்தனை கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்தாலும் அது இழப்பீடாக ஆகாது. எவ்வளவு கனவுகள், எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, எவ்வளவு நாலேஜ், எவ்வளவு உயிர்களை காப்பாற்ற வேண்டிய அந்த உயிர் போனதுக்கு வந்து பணத்தினால ஈடுகட்டவே முடியாது. அதே மாதிரி விசாரணையை எவ்வளவு சீக்கிரம் நடத்தி கடுமையான தண்டனையை அவங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த நீதியின் மூலம் மற்றவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கணும். இந்த விசாரணை அரசியல் ரீதியாக போகாமல் ஒட்டுமொத்த டாக்டர் சமூகத்துக்கும் பலனளிக்கக்கூடிய வகையில் அவங்க 5 டிமாண்ட் வச்சுருக்காங்களே, அந்த 5 டிமாண்டையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலையும் பொதுமக்களாகிய நாம் நம்மளுடைய குழந்தைகளை அந்த குட் டச் பேட் டச்சை குறிப்பாக ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.